சிம்மராசிக்கார அன்பு நேயர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ஒருத்தனிடம் பழகும்போது அந்த நபர் படித்தவனா படிக்காதவனா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிகுபாடுகளையும் இவர்கள் பார்க்க மாட்டார்கள். மனதார புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் இவர்கள் பேசுவார்கள், ஒரே மாதிரிதான் இவர்கள் பழகுவார்கள். தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு சுயநலமெல்லாம் கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்கள். இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட சிம்மராசிக்கார அன்பு நேயர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருக்கீங்களா? என் அம்மா, நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற எங்கம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது மனதார புரிஞ்சுக்கோங்க கடகராசிக்கார நேயர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. நம்ம இன்றைய இந்த வீடியோ பதிவுல கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஜோதிடத்தின் மூலமா நடக்கக்கூடிய விஷயங்கள பத்தி தெளிவா விரிவா தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்து ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரையிலான காலகட்டத்துல கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கிய கிரக யோகங்கள் என்னென்ன, மனரீதியான சவால்கள் என்னென்ன, முடிவெடுக்கிறதுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறத பத்தி முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டுகள் நல்லதெல்லாம் நடக்குங்க. சனி தோஷத்தின் தாக்கம் முடிவடைஞ்சிருச்சு. சனி பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில அமர்ந்திருக்கிறார். இவர் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியா அழகா மாற்றப் போகிறார். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அரிய அற்புதமான நிகழ்வு நிகழப்போகுது. தேவகுரு பிரகஸ்பதி வியாழன் உங்கள் சொந்த ராசியான கடக ராசிக்குள்ள வரப்போறாங்க. கடக ராசியில குரு உச்சம் பெற போறாரு. குரு லக்னத்தில உச்சம் பெற்று அமரும்போது மகாபுருஷ யோகம் உருவாகுது. இந்த யோகம் ஒரு சாதாரணமான மனிதன கூட மாமனிதனா, உயர்ந்த ஆளுமையுள்ளவரா மாற்றும் வல்லமை கொண்டது. இது உங்க ஆளுமை, ஆரோக்கியம், அறிவ சிகரத்துக்கு கொண்டு செல்லுங்க.
ராகு தற்போது எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இது சற்று கவலைக்குரிய விஷயம் தாங்க. ஆனா நல்ல செய்தி என்னன்னு பாத்தீங்களா? வரும் காலங்கள்ல ராகு ஏழாம், ஆறாம், ஐந்தாம் இடங்களுக்கு பெயர்ச்சியா போறாரு. ராகுவின் இந்த பெயர்ச்சி அடுத்த ஐம்பத்து நான்கு மாதங்களுக்கு உங்களுக்கு எந்த கெட்ட பலனையும் தராதுங்க. குறிப்பா ராகு ஆறாம் இடத்துக்கு வரப்போறார். இதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லதா அற்புதமா நடக்கும். சனி உங்களுக்கு வேலையை தருவாரு. குரு உங்களுக்கு அறிவையும் கௌரவத்தையும் தருவாங்க. ராகு உங்களை எதிரிகளிடமிருந்து காப்பாத்துவாருங்க. உங்கள் வாழ்க்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொற்காலமா இருக்குதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உச்சம் பெற்ற குரு உங்கள் முதல் இடத்துக்கு வரும்போது முதல் மாற்றத்தை உங்களுக்குள்ள நீங்க உணர்வீங்க. கடந்த சில ஆண்டுகள்ல உங்கள் தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கலாம். மக்கள் உங்களை புரிந்து கொள்ளலன்னு நீங்க நினைச்சிருந்தா அது எல்லாம் மாறப்போகுது. குரு உங்களுக்கு திக்வலத்தை தருவாரு. உங்கள் முகத்துல ஒரு தனி சேலம், தனித்துவமான ஜொலி இருக்கும். சனியின் தாக்கத்தால பாதிக்கப்பட்ட உங்கள் ஆரோக்கியம் இப்போது அற்புதமா குணமடைய தொடங்குங்க. நீங்க உங்களை ஆற்றல் மிக்கவரா, நேர்மையானவரா உணர்வீங்க. சனி பகவான் மீன ராசியில உங்கள் ஒன்பதாம் இடத்துல இருப்பாரு. இந்த காலம் நின்று நிதானித்து சிந்தித்து நடக்கும். குருவின் ஒன்பதாவது பார்வை உங்க பாக்கியஸ்தானத்தின் மீது விழும். அங்கே சனி ஏற்கனவே அமர்ந்துள்ளாருங்க. ஜோதிடத்தில இது தர்ம கர்மாதிபதி யோகம் போன்ற பலனை தரும் அப்படின்னு கருதப்படுதுங்க. நீங்க வெளிநாடு செல்ல விரும்புனா, உயர்கல்விக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா, அல்லது ஒரு வழிகாட்டி குருவை தேடிக் கொண்டிருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா அழகா அமையும். குறிப்பா சொல்லப்போனா கற்பித்தல், சட்டம், ஆலோசனை, ஆன்மீகத் துறையில் இருப்பவர்களின் பெயர் நான்கு திசைகளிலும் பரவும், புகழ் பெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை குருவின் ஏழாவது பார்வை உங்கள் ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தின் மீது விழுது. நீங்க திருமணத்துக்காக காத்திருந்தா மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள கெட்டி மேளம் கொட்டுறதுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அதுவும் சாதாரண வரனல்ல, நல்ல பண்புள்ள உயர்ந்த குலத்தை சேர்ந்த வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கப் போறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி முப்பது வரையிலான காலம் இல்லத்தரசிகளுக்கு மாற்றத்துக்கான காலம் மட்டுமில்ல, கௌரவத்துக்கான காலமும் கூட. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேவகுரு உங்கள் லக்னத்தில உச்சம் பெறும்போது உங்க அந்தஸ்தில மிகப்பெரிய மாற்றம், உயர்வு வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் புத்திசாலித்தனத்தை முழு குடும்பமும் ஏற்புங்க. வீட்டின் பெரிய முடிவுகள் உங்க சம்மதம் இல்லாமல் நடக்காது. நீங்க வீட்டின் உள்துறை அமைச்சரவையில் இருக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல குரு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு செல்லும்போது உங்க கைகள்ல பொருளாதார வலிமை, செல்வம் வரும். நீங்க வீட்டில இருந்தபடியே ஏதாவது சிறிய வேலையை தொடங்கவ விரும்பினா இதற்கு இந்த காலம் மிகச் சிறந்தது, சரியான தருணமுங்க. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ராகு ஏழாம் வீட்டில இருக்கும்போது கணவருடன் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படலாம். இந்த நேரத்துல மௌனம், பொறுமைதான் உங்க ஆயுதமா இருக்கு. ராகுவின் இந்த மாயையை உங்க வீட்டின் அமைதியை கெடுக்க விடாதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு காசு, அதாவது பணம் சம்பாதிக்கும் ஆண்டா இருக்கும். இந்த நேரத்துல குரு உங்கள் இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்குள்ள நுழைய போறாரு. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்கு, குறிப்புங்க. இது ஒரு பணமழை பொழியும் காலம், செல்வ காலமுங்க. உங்க பேச்சில ஒரு காந்தம் இருக்கும். மக்கள் உங்கள் வார் வார்த்தைகளை கேட்டு கடுமையா கேட்கப்படுவாங்க. நீங்க விற்பனை, சந்தைப்படுத்துறது, பேச்சாளரா இருந்தா இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. மேலும் குடும்பத்துல சொத்து தொடர்பா ஏதேனும் தகராறு இருந்தா குருவின் அருளால அது தீர்க்கப்பட்டு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வரலாம். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் ராகு உங்கள் ஏழாம் இடத்துல சஞ்சரிப்பாரு. இது ஒரு முரண்பாடான நிலைங்க. ஒரு பக்கம் குரு பணத்தை தருகிறாரு, மறுபக்கம் ராகு உறவுகள்ல சந்தேகத்தை உருவாக்குறாரு. ஏழாம் இடத்து ராகு உங்கள ஒரு வியாபாரியா மாற்றுவாரு. நீங்க தொழில விரிவுபடுத்த விரும்புவீங்க, புதிய சவால்களை ஏற்க விரும்புவீங்க. இந்த நேரத்துல நீங்க மிகவும் எச்சரிக்கையா, ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க ஈகோவ இடையில கொண்டு வராதீங்க. ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று சனி பகவான் உங்கள் பத்தாம் இடமான மேஷராசிக்குள்ள நுழையிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அங்கே இங்கே முழுமையா செயல்படுவாரு. மேஷராசியில சனி நீச்சம் அடைகிறாரு. பத்தாம் இடத்துல சனி நீச்சம் பெற்றாலும் கடகராசிக்காரர்களுக்கு அவர் ராஜயோகக்காரனா மாறிடுவாரு. இரண்டாயிரத்து இருபத்தி இருபத்தி எட்டிலிருந்து இரண்டாயிரத்து முப்பது வரை உங்க வேலை பல உங்கள் கடுமையா அதிகரிக்கும். பதவி உயர்வுக்காக காத்திருந்தவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. தொழில்ல பல மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். குடும்பத்தில சந்தோஷம், நிம்மதி எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குதுங்க.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவது இருக்கக்கூடிய ராசிதான் நம்ம கடகராசி. நம்ம கடகராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பாத்தீங்களா? புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம். நம்ம கடகராசிக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்களா? சந்திர பகவானுங்க. இவங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கடகராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்களா இருக்காங்க. சுறுசுறுப்பா செயல்பட்டு எதையும் திறமையோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்தில வெற்றி அடையக்கூடியவர்களா இருக்காங்க. சிம்ம ராசிக்காரங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணா நம்ம வாழ்க்கையில எந்த விஷயத்த வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற முழுமையா நம்பக்கூடியவர்களா இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துள்ளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருத்துனா அது உங்கள அழுது அழுது தூங்க வைக்கும். அப்படி உங்கள புரிஞ்சுக்கிட்டு நம்ம கடகம் ராசிக்காரங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சந்திர பகவானின் அருளால அப்படியே நடக்கட்டும்.